பீகார் சட்டமன்ற தேர்தலில் பெண்கள் வாக்குகளை பிரதானமாக வைத்துதான் நிதிஷ்குமார் தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி மெகா வெற்றியை பதிவு செய்துள்ளது. அதே போல பெண்கள் வாக்குகளை குறிவைத்து தனி வியூகத்தை அமைக்க அதிமுக தலைமை முடிவு செய்துள்ளது. அதிலும் கடந்த கால தமிழக தேர்தல் வரலாறை பார்க்கும் போது பெண்கள் வாக்குகளை அதிகமாக அறுவடை செய்யும் கட்சியாக அதிமுக இருந்துள்ளது. காரணம், ஜெயலலிதா என்ற பெண் ஆளுமை அதிமுகவை தலைமை தாங்கி அழைத்து சென்றார். இருப்பினும் தற்போது அந்த வாக்குகள் திமுகவுக்கு பெருவாரியாக மகளிர் வாக்குகள் செல்கின்றன. இதற்கு ஒரு முக்கிய காரணமாக மாதம் ஆயிரம் ரூபாய் இருக்கிறது. இதே போல ஜெயலலிதா மகளிருக்காக கொண்டு வந்த திட்டங்களை மீண்டும் அமல்படுத்த போகிறோம் என்ற வாக்குறுதியுடன் மக்களை அணுக அதிமுக தலைமை முடிவு செய்கிறது. குறிப்பாக தாலிக்கு தங்கம் என்ற திட்டத்தை மீண்டும் கொண்டு வருவோம் என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஏற்கனவே தனது பிரச்சாரத்தில் அறிவித்தார். அதே போல மகளிருக்கு சிறப்பு தொகை மற்றும் கடன் உதவி, இலவச ஆடு மாடு வழங்கும் திட்டம் உள்ளிட்ட விஷயங்கள் அதிமுக தலைமையின் தீவிரமான பரிசீலனையில் இருக்கிறதா. மேலும் பெண்களுக்கு திமுக ஆட்சியில் பாதுகாப்பு இல்லை என்பதையும் பிரதான தேர்தல் பிரச்சாரமாக முன்வைக்க அதிமுக முடிவு செய்துள்ளது. பிங்க் டாக்ஸி உள்ளிட்ட விஷயங்களை மிக தீவிரமாக கையில் எடுக்கவும் முடிவு செய்யப்பட்டுள்ளது. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் இந்த வியூகங்கள் வென்றால் தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் நிகழ்வது உறுதியாகும். இருந்தாலும் தேர்தல் நெருக்கத்தில் என்ன நடக்கும் என்பதை கணிப்பது மிகவும் முக்கியம். எனவே நடக்கப் போவதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.